கையலங்காரியே பசும் பொன்னும் அணிந்த சிங்காரியே,
புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் அணிந்த சிங்காரியே,
விட்ட கதை தன்னை பாடவே வந்து சித்தங்காளி புட்டு தாயேனி, விட்ட கதை தன்னை பாடவே வந்து சித்தங்காளி புட்டு தாயேனி.
விட்ட கதை தன்னை பாடவே வந்து சித்தங்காளி பூட்டு தாயே நீ. பூர்வீகமாவே நமக்கு இதான் தொழிலா?
ஆமாண்டா, எங்க அப்பன் பாட்டன் முப்பாட்டங்காலத்தில இருந்து
ஒரு உடுக்க ஒரு பம்ப அதே பாட்டு, இதுதான் நமக்கு பரம்பரை சொத்தா? அட பாவிங்களா, என்னையாவது படிக்க வச்சிருக்க கூடாதா? என்னையும் அரை வயித்து கஞ்சிக்கும் கால் வயித்து கஞ்சிக்கும் ஆலய வச்சுட்டீங்களே.
அது வந்துடா மகனே. நம்ம ஊர் வடக்கு தெருவுல ஒரு பெரிய வேப்பமரம் இருந்தது. அதுல நாலு பேய் இருந்தது. அதை வச்சு நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்தது. போன வருஷம் அடிச்ச புயல்ல அந்த வேப்பமரம் சாஞ்சுதா நம்ம பொழப்பும் போச்சு.
ம், இப்ப நாடு இருக்கிற நிலைமையில ஒவ்வொரு குடும்பமும் ஃபேக்டரியை நம்பி வாழணும். நம்ம குடும்பம் மட்டும் பேய நம்பி வாழுது. நல்ல குடும்பம் பா நம்ம குடும்பம்.
பொன்னம்பலம்
எப்பா மாட்டிக்கிட்டான். இன்னைக்கு சோறு தின்றலாம்.
யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
பேய் பிடிக்கலைங்க.
பின்ன சொரி சரங்கு பிடிச்சிருக்கா?
சும்மா இருக்கீங்களான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
சும்மா இல்ல, உடுக்கையோடு இருக்கும். டேய் இப்ப சொல்ற, வைத்தியர் வீட்டுக்கு போனா நோயோட போகணும். எங்களை மாதிரி பூசாரி வீட்டுக்கு போனா பேயோட போகணும். நாங்க பேய் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு. அப்பா இவனை ஓட்டுப்பா.
புத்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே, புத்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே.
ஆமா, புத்தக கையலங்காரியே பசு பொண்ணும் மணிந்த சிங்காரியே. துளசி, நீ நானும் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல ஏற்கனவே ஜாதி சண்டை இருந்தும் நான் உன்னை துணிஞ்சு காதல் பண்றேன்னா என்ன காரணம்?
என்ன
உன் மேல அசைக்க முடியாத ஆசை வச்சிருக்கேன். ஆமா, நீ என்ன காதல் பண்றியே, அதுக்கு என்ன காரணம்?
நீங்க திருவிழாவில உடுக்கடிச்சீங்கல்ல, அத பார்த்து நான் என் மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆமா, நான் பெரிய வலைய பட்டி தனித்தவுள் வாச்சிட்டேன். அதை கண்டு நீங்க அப்படியே சொக்கி போயிட்டீங்க.
சும்மா இருங்க. நீங்க உடுக்க அடிச்சீங்கல்ல, அந்த சத்தம் என் நெஞ்சில கின்னு கின்னு கேட்டு நான் அப்படியே மயங்கி போயிட்டேன்.
உலகத்திலேயே உடுக்க சத்தத்தை கேட்டு ஒருத்தி மயங்கினான்னா அது நீதான். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
ஊரை சுத்தி கடன் வச்சிருக்காரு. ஆமா, உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
மூட்டை சுத்தி உடுக்க வச்சிருக்கான், கூடவே ஒரு சூலாயுதம் வச்சிருக்கான். எப்ப வேணாலும் எடுத்து குத்திக்கலாம்.
அப்போ நம்மள கல்யாணம் பண்ணி வைக்க ரெண்டு பேர் வீட்டுல வசதி கிடையாது.
என்ன பண்றது துளசி, எங்க அப்பனுக்கு வர்றதெல்லாம் அரைப்படி அரிசி, ஒரு கோழி குஞ்சு, ரெண்டே கால் ரூபாய் காணிக்க. நான் பிறந்ததுல இருந்து இதுக்கு மேல பார்த்ததே இல்ல. இப்ப நான் போட்டிருக்கிறேன் சட்டை, இதெல்லாம் வீடுகள்ல இனம் வாங்குனது. இனிமே ஏதாவது பணக்கார வீட்டுல பேய் புடிச்சது எங்க அப்பன் பேய ஓட்டவே மாட்டான்.
அப்புறம்
அங்கேயே இருந்து பேய கண்டினியூ பண்ணிடுவான். அதுல ஏதாவது லம்பா ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம வெளியூர் போய் ஒரு செட்டப் ஆகிடலாம்.
இப்படி ஒரு பேராசை இருக்கிற வரைக்கும் என்னைக்கு பெரிய வீட்டுல பேய் பிடிக்கிறது, என்னைக்கு நம்ம கல்யாணம் ஆகிறது?
என்ன பண்றது துளசி, தொழில் கிடைக்காம போற போக்க பார்த்தா எங்க அப்பன் பம்பத்தோலை கிழிச்சு சுட்டு தின்றுவான் போல் இருக்கு.
கட்டுண்டோம், பொறுத்திருப்போம், காலம் மாறும்.
அது மாறும்போது மாற்றம் கருத இப்ப யாரும் பாக்குறதுக்குள்ள ஒரு
ஊறுகாயா? என்னங்க உடன் தொலையிலிருந்து தப்பிக்க எங்க அப்பா அந்த கல்லு வெட்டி கிழவனுக்கு என்ன கட்டி வைக்க பாக்குறாரு.
நீங்க தான் என்ன எங்காவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன கல்யாணமா? நான் எங்க அப்பனை நம்பி இருக்கேன், எங்க அப்பா உடுக்கைய நம்பி இருக்கான், உடுக்க பேய நம்பி இருக்கு. பேயே இந்த ஊர்ல இல்ல, அப்புறம் எப்படி நம்ம வெளியூர் போறது, வாழ்க்கை எப்படி நடத்துறது?
இந்த பாருங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்புறம் என் பணத்தை தான் பாப்பீங்க.
ஆமா சொல்லுவீங்க, ஆனா யாரும் சாக மாட்டீங்களே. தாலிங்கிற பேர்ல ஒரு ஒன்றரை முளை கயிறை கட்ட வச்சிருவீங்க, அப்புறம் வாழ்க்கை பூரா எங்களை சாக வைப்பீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணு பிறந்துரும், பத்து மாசம் சுமந்து பெத்தனேன்னு சொல்லுவீங்க. ஆனா வாழ்க்கை பூரா உங்களை சுமக்கிறமே, அது ஒரு தடவையாவது சொல்றீங்களா? கொஞ்சம் ஈவன் பண்ணி பேசுங்கம்மா.
ஐயோ சும்மா இருங்க. நடக்க போற நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும்.
பகல்லையே போய் அவனை கடிச்சாத்தான் ராத்திரில அவன் தெரிய மாட்டான், இருட்டோட இருட்டா ஜாம் ஆகிருவான். அவ்வளவு கருப்ப அவன் நான் பாத்துக்கிறேன்.
என்ன சும்மா இருங்க, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
அடி போங்கடி, இவளும் அதே மாமூல் வார்த்தை தான் சொல்றா. ஏண்டி நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? என்ன கல்ல வீடு, உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்ட?
அதுக்குள்ளே காத்து வாக்குல பரவிடுச்சா?
காத்து கருப்பெல்லாம் எங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் ஊருக்குள்ளேயே வரும். இந்த வயசுல உங்களுக்கு எதுக்கு ரெண்டாம் தாரம்?
எனக்கு ஒரு வாரிசு வேண்டாமா? என்னப்பா நான் வாரிசை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மேல பாத்துக்கிட்டு நிக்கிற.
இல்ல நான் காக்காய பாத்துட்டு இருக்கேன்.
விளையாட்டு உள்ள
அது கிடக்கட்டும்,
இது இங்கேயே கிடக்கட்டும்.
ஐயா பூசாரி ஐயா,
ஏண்டா கருப்பட்டி, என்ன விஷயம்?
பிச்சை மக துளசிக்கு பேய் பிடிச்சிருக்கான், உங்களை ஆயுதத்தோட வர சொன்னாங்க.
ஆயுதத்தோடனா நாங்க என்ன லேத்து பட்டறையா வச்சு நடத்துறோம்?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேச்சுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, வாத்தியத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். பம்பை உடுக்கன்னு சொல்லு.
பூபதி என்ன பூபதி என்ன கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே.
கிட்ட தானே உட்கார்ந்திருக்கேன், தப்பா கேட்காத.
இந்த விஷயத்தை வந்து சொன்னல, ஒரு ரெண்டு ரூபாய் கைமாத்தா கொடுங்க, நாளைக்கு தரேன்.
ரெண்டு ரூபாயா? நிலைமை புரியாம பேசாத. அப்பனும் மகனும் சேர்ந்து அடிச்சாவே ரெண்டே கால் தான் கிடைக்குது. இதுல ரெண்டு ரூபாய் உனக்கு கைமாத்தா? ஏற்கனவே உன் மண்டை உடுக்க மாதிரி தான் இருக்கு. ஓங்கி அடிச்சேன்னா தோல் பிச்சுக்கு, தோல் வேணா ஓடி போயிரும்.
அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்காச்சும் பேய் பிடிச்சத. இத வச்சே நாற்பது நாள் ஓட்டிடுறோம். வாடா.
ம், ஏமாந்தா நீ நானூறு நாள் கூட ஓட்டுவ. துளசிக்கு பேய் புடிக்க வச்சதே நான், அது புரியாம புலம்பிட்டு போறான் பாரு.
புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே, புஸ்தக கையலங்காரியே பசும் பொண்ணும் மணிந்த சிங்காரியே,
இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயனி, இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயனி. ஏய் யார் நீ? சொல்லு, யாருன்னு சொல்லு.
என்னையாடா யாருன்னு கேக்குற? நான் யாரு தெரியுமா? நான் தான்டா போன பாப்பமா
செத்து போன என் பொண்டாட்டி பாப்பம்மாவா?
ஓஹோ, கல்லு வீட்டுக்காரரோட பெரிய வீடா? அதான் சின்ன வீடாக போற பொண்ண புடிச்சு சினுங்க வைக்குது. நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க. அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம நாடுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
சரிப்பா, மேற்கொண்டு கேட்க வேண்டியது கேளப்பா.
தாயே, நீ பாட்டுக்கு அவர் அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சுடோ ஒரு துணை வேண்டாமா தாயே? இந்த வயசான காலத்துல இந்த கிணத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட வேண்டாமா தாயே?
நல்லா கேக்குறான், நல்லா கேக்குறான்.
தாயே, அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் போதா சின்ன வீடு கேட்டாரு, நீ செத்ததுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு. கொஞ்சம் கீழே இறங்கி வா தாயே. அம்மா
என்ன ஏன் அடிக்கிற?
இல்லைங்க, அம்மாவோட ஆவேசம் இப்படி எல்லாரையும் ஆட்டி படைக்குது.
இறங்கிரு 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 இறங்கிரு. ஏபோ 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 ஏபோ.
விட்டுடுங்க விட்டுடுங்க, மலையேறி போச்சு.
அதுக்குள்ளே மலையேறிடுச்சு.
அதானே ஊட்டி கொடைக்கானல் மலை கூட கார்ல ஏறினாலும் நாலஞ்சு மணி நேரம் ஆகுது. அவ்வளவு சீக்கிரமா ஏறிடுச்சு.
அதுதான்டா பேய்ங்கிறது.
பேய் ஏறலாம் இது.
நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க அப்பனுக்கு நூறு ரூபாய் கொடுக்க.
எப்பவும் விளையாட்டு தான். பேய் விரட்டுறது இருக்கட்டும், அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும்போது என் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லு. ஆள் கருப்பு தான்,
அதனால என்ன, அமாவாசை வர்றது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்கிட்டோம்.
கருப்பா இருந்தாலும் மனசு வெள்ளைன்னு சொல்லு.
சொல்லு.
நீ சொல்லு.
சரி சொல்றேன்.
இந்த இதை வச்சுக்கோ.
<laughs> ஏங்க அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புங்க.
நூறு ரூபாய் கொடுத்துருக்கல
அட எனக்கு இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு சொல்ற விஷயத்த ஸ்வீட்டா சொன்னா பட்டுன்னு பிடிக்கும்.
துளசிக்கா, ஒரு கிலோ அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
அனுப்புடா.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரிடா, நீங்க போங்க, நான் உளறிடுவேன். பாரு, எருமை தண்ணி கலைஞ்ச மாதிரி இவன் பொண்ணு கலையிறத அல்வாவா வாங்கி கொடுத்து அனுப்புற. இருடா, உனக்கு நான் கொடுக்கிற அல்வா, அதுவும் திருநெல்வேலி அல்வா.
துளசி, பூபதி உள்ளதான் இருக்கான்.
ம்
அவன் என்ன சொன்னாலும் அதுபடி கேட்டு நடந்துக்க. சத்திய வாக்கு படைச்சவன். போறியா?
சரிங்க.
போ போ.
ம்
வா துளசி வா.
வந்துட்டேன்.
அட உட்காரு.
ம்
என்ன சொன்னான் அந்த தாரிடப்பா?
அவர் சொன்னாரு, நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்க சொன்னாரு.
சொன்னானா?
ம் சொன்னாரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
கிட்ட வாய. அடச்சி, இது ஒரு வில்லன் மாதிரி. இனிமே நீ பேயாடும் போது என்ன நான் சொல்றது?
அப்படியே நடக்கிறேன்.
ஆ கேளுதாயே, உனக்கு என்னென்ன வேணும் கேளு. எது கொடுத்தா நீ மலையேறுவ.
கேட்டதெல்லாம் கொடுப்பியா?
கொடுப்பாரு தாயே. கல்லு வீட்டு கருப்பையா ரொம்ப தங்கமானவரு. அவர்கிட்ட இல்லைன்னாலும் அடுத்த வீட்டுல திருடியாவதும் கொடுப்பாரு. திருடுவீங்கல்ல? ஆ கேளுதாயே.
எவன் சில்வர் அண்டா வேணும், எவர் சில்வர் குண்டா வேணும்.
ஆஹா,
குடும்பம் நடத்துற அளவுக்கு எவர் சில்வர் பாத்திரம் எல்லாம் வேணும்.
ஐயோ கேளு, ஏ அப்படி கேளு, ஏ ஆமா கேளு, ஏ ஜோரா கேளு, ஏ கேளு கேளு, இன்னும் கேளு.
ஏய், என் சர்வீஸ்ல எவ்வளவோ பேய ஓட்டிருக்கிறேன், இப்படி எவர் சில்வர் பாத்திரம் கேட்ட பேய பார்த்ததே இல்ல.
உன்னை கூட கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு. உன் காலத்து பேய் ஒண்ணுமே கேட்காது. இது லேட்டஸ்ட் பேய். எவர் சில்வர் பாத்திரம் கேட்கும், மிக்சி கேட்கும், கிரைண்டர் கேட்கும், பிரஷர் குக்கர் கேட்கும். முடிஞ்சா விஜிபியில தவணை முறையில கலர் டிவியை இது கேட்டு வாங்கிட்டு போயிடும். டிவி இவன் கட்டுவான். இன்னும் கேளு, ஏ ஏதாவது கேளு, ஏ அப்படி கேளு. என்ன கல்லு வீட்டுக்காரர் கண் கலங்குறாரு?
எவர் சில்வர் கடைக்கு கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நான் தான் எதையும் வாங்கி கொடுக்காம ஏமாத்திட்டேன்.
யார
செத்து போனாலே என் மொதத்தாரத்தை அத அப்படியே ஞாபகம் வச்சிருந்து இப்ப கேக்குறாளே.
பின்ன கேட்காதா? ஆசை நிறைவேறாம செத்து போன எந்த பொம்பளையா இருந்தாலும் ஆவியா வந்தாவது கேட்பாங்க. நீ வாங்கி கொடுத்துறதா மரியாதை. நீ கேளுதாயே கேள்றி.
கேக்குறேன். சிவப்பு கல்ல அட்டியலு குடுக்கறியா?
இருக்கு தாயே, வச்சிருக்க, குடுத்துற.
தங்க கொலுசு ஜிமிக்க மாட்டல,
எல்லாமே உனக்கு தான். எல்லாத்தையும் சொன்ன. தீபாவளிக்கு நான் போட்ட வைர மூக்குத்தி அப்படியே வச்சிருக்கிறேனே,
நானா விடுவேன். கடைசியில கேட்கலான்னு இருந்தேன், கண்டிப்பா குடுத்துறேன்.
கண்டிப்பா கொடுத்துறேன்.
அஜகுமாலா கேளுதாயே. இவர் ஒரு தாறு பூசுன தங்க கட்டி, வெள்ளை உள்ள போற போக்குல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாரு போல இருக்கு.
நான் கேட்ட பட்டு புடவை, பாத்திரம், நகை நட்டு, கட்ல மெத்த எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு கட்டி என்ன இந்த ஊர் எல்லையில கொண்டு வந்து விட சொல்லு.
வண்டியை யார் ஓட்டுறது தாயே?
நீதான் ஓட்டணும்.
ஏன்?
வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க அதே இடத்துல ரத்தம் கக்கி சாவாங்க.
ஓ ஐயா, யாராவது வண்டி ஓட்டுறீங்களா?
வேண்டாம் பூபதி, இது கேட்டதெல்லாம் நான் கட்டி தர்றேன். நீயே எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டுரு.
சரி தாயே, மலை ஏறுறியா? கல்லு வீட்டையா, நீங்க தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஆசீர்வாதம் பண்றேன் பூபதி. எல்லையை கடந்து விடும்போது ரொம்ப இம்சப்படுத்திராத,
நான் இம்சையே படுத்த மாட்டேன்.
அது இஷ்டம் போல போக விடு.
அது இஷ்டம் போலதானே இப்ப போகுது. அப்ப நான் வரட்டுங்களா அப்பா? நான் வரட்டுமா ஐயா? ஓ பேய் கூப்பிடுதுங்க ஐயா, வர்றேன் ஐயா, நான் வர்றேன் வர்றேன்.
சீக்கிரம் வா.
போ தாயி போ. வண்டியில ஏறு தாயி, ஏறு தாய், ஏறு.
அப்பா ரத்தம் கக்கி சாவீங்க.
யாராவது பின்னால வந்தீங்க
ஐயா வர்றையா, அம்மா வர்றம்மா. போலாமா தாயே? தாயே
போடா.
நீ அங்க வாடி.
பொன்னம்பலம் உன்னை போல கோழை இல்லையா உன் மகன்?
ஐயா,
உயிருக்கு துணிஞ்சு போறாயா.
அவன் இப்ப தொழில நல்லா கத்துக்கிட்டாங்க.
அவன் தாயா மனுஷன். நம்ம ஊர் எல்லையை சொன்னானா நம்ம நாட்டு எல்லையவே சொன்னானாயா?
அதுதான் எனக்கும் தெரியல. கல்லு விடு.
கல்லு வீட்டுக்காரர, கல்லு வீட்டுக்காரர, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடா கருப்டி, என்ன சொல்றா?
சொன்னா ரெண்டு ரூபா கொடுக்கணும்.
தர்றேன்.
பூபதியும் துளசியும் நீங்க கொடுத்த சீதனத்தோட அந்தியூர்ல குடும்பம் நடத்துறாங்க. முதலரும் முடிஞ்சு போச்சு. அந்தியூர் பஞ்சாயத்து அவங்களுக்கு பலத்த பாதுகாப்பு. யாராவது போனீங்க உங்க தலை தப்பாது.
யோ பொன்னம்பலம், உன் மகன் என்ன மட்டும் ஏமாத்தல, இந்த ஊர் ஜாதி கட்டுப்பாட்டையே மீறி அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு ஓடி இருக்கிறான். இப்பவே பஞ்சாயத்தை கூட்டி அவனை என்ன செய்யறான் பாரு.
கல்லு வீட்டுக்காரர, கல்லு வீட்டுக்காரர, கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே.
என்னடா
அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்?
செருப்பு வைக்கிறது? அடா அயோக்கிய பயலே, நான் எல்லாத்தையும் பறி கொடுத்து நிக்கிறேன், பேரே கேட்கிற பேரு.